அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எனது அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் நமக்கு பரிசளித்த அற்புதமான மருந்தை பற்றியே இப்பதிவு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்து தீன்ல லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை மிக அழகான படைப்பாக நாம் படைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த அழகான படைப்பினத்துக்கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நோயும் அதற்கான தீர்வுமே பற்றி நம்ம இங்க வந்து பேச இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த மனிதன் என்ன செய்யறான் அப்படின்னா, அவனுக்குள்ள வந்து ஏற்படக்கூடிய துக்கங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், இது எல்லாத்தினாலையும் மன அமைதியை இழந்து நிம்மதியை தேடி ஒவ்வொரு இடமா வந்து அலையிறான். மனித இனம் அப்படிங்கிறது ஓர் இனமாக இருந்தாலும் கூட நமக்குள்ள நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஆண் பெண் வித்தியாசம், சிறியவர்கள் பெரியவர்களா இருக்கலாம், கலர்ல டிஃப்ரென்ஸா இருக்கலாம், ஹைட்ல டிஃப்ரென்ஸா இருக்கலாம், படித்தவன் படிக்காதவன், பணக்காரன் ஏழை, ஆரோக்கியமானவன், நோய் ப நோய்வாய்ப்பட்டவன், சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கக்கூடியவன், அந்தஸ்தை இழந்தவன், அவன் வாழக்கூடிய இடம்னா வாழக்கூடிய இடம், அதே போல வந்து என்னுடைய நேரம் அவனுடைய நேரம், உணவு பழக்கம் வழக்கம் அப்படின்னு இப்படி அநேகமான வித்தியாசங்கள் நமக்குள்ள இருந்தாலும் கூட நம்ம எல்லாரோட ஒரே ஒரு தேடல் மட்டும்தான் நமக்கு பொதுவானதாக இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா மன நிம்மதி, அமைதி. இதை தேடி அலையாத மனிதர்களே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். பிரச்சனைகள் இல்லாத எந்த மனிதனும் இல்லை. அதே போல நிம்மதியை வேண்டான்னு சொல்லக்கூடிய மனிதனும் கிடையாது. நிம்மதி இல்லாத வாழ்க்கையே வேண்டான்னு முடிவெடுக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் இருக்காங்க. டபிள்யூஹெச்ஓவினுடைய ஆய்வின்படி பார்த்தோன்னா ஒரு வருஷத்துக்கு ஏழு லட்சத்தி மூவாயிரம் பேர் வந்து தற்கொலையின் காரணமாக உயிரை வந்து இழக்கிறாங்க. அப்போ அவங்க தற்கொலை பண்ணி கொள்வதற்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கலாம். ஆனா அந்த காரணங்களினுடைய ஆணி வேர் என்னவாக இருக்கும்னு பார்த்தா நிம்மதியின்மை, நிம்மதியை இழந்திருப்பாங்க. இப்போ ஒருத்தனுக்கு வந்து தான் ஆசைப்பட்ட கோர்ஸ் கிடைக்கல, இல்லை அவங்க எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சூசைட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு ரீசன் தான். ஃபெயில் ஆன எல்லாரும் சூசைட் பண்ணிக்கிறது கிடையாது. அதே போல பண நெருக்கடி இருக்கும், பண நெருக்கடியில இருக்க எல்லாரும் சூசைட் பண்ணிக்கிறது இல்லை. அப்ப என்னன்னா இந்த ரீசன் அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குச்சு, அதனால அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்ப மன உளைச்சலும் மன அமைதியின்மை, நிம்மதியின்மை, இதுதான் வந்து சூசைடுக்கான ஒரு காரணமா இருக்கு. அப்போ இந்த தற்கொலைகளை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நிறைய ஃப்ரீயா வந்து ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த தாட் வரும்போதெல்லாம் கால் பண்ண சொல்லியிருக்காங்க நம்முடைய நிறைய அமைப்பை சார்ந்தவங்க. அதே போல ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் பத்தாம் தேதி டபிள்யூஎஸ்பி டே அப்படின்னு கொண்டாடுறாங்க. வேர்ல்டு சூசைடல் ப்ரிவென்ஷன் டே அப்படின்னு கொண்டாடுறாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா நிறைய வந்து கவுன்சிலிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைங்கிறத கேட்டு அதை சார்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு மன நிம்மதியும் குழப்பத்தையும் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய வேலைகளை இதுல செஞ்சுட்டு இருக்காங்க.
இது ஒரு சிறிய முயற்சி தான். ஆனா உண்மையிலேயே எங்க வந்து நிம்மதி இருக்கு, எந்த இடத்துல மன அமைதி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சூரத்துர் ரஅத் என்று சொல்லப்படக்கூடிய பதிமூணாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்றான், தத்ம இன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய சிந்தனையினாலதான் அவர்களுடைய உள்ளங்கள் வந்து அமைதி பெறும். அப்ப ரிமெம்பரன்ஸ் ஆஃப் அல்லாஹ், அலா பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனை உங்களுடைய உள்ளங்களை வந்து அமைதி பெறவில்லையா, அமைதிப்படுத்தலையா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்போ நிம்மதி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு நோய்க்கு அற்புதமான மருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திக்ரில்லாஹ், அல்லாஹுவை வந்து நம்ம நினைவு கூர்றது தான். அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை ஆத்மார்த்தமா அதை உணர்ந்து, பொருள் உணர்ந்து, ஈடுபாட்டோட செய்யும் போது நம்முடைய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்த கவலைகளாக இருந்தாலும் சரி, அதை நம்ம விட்டு பறந்து போயிடும். அதே போல நமக்கு என்ன கஷ்டங்களோ என்ன தேவைகளோ அதை நம்முடைய ரப்பிடத்துல நம்ம கேட்கணும். ஏன்னா அந்த எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் ரப்புக்கு மட்டுமே இருக்குது. பல அதிசயங்களை அவன் நிகழ்த்தி இருக்கான். அப்ப யார் அவங்க மீது உறுதியான நம்பிக்கை கொள்றாங்களோ, இன்னும் அவனை வந்து ஞாபகம் வச்சிருக்காங்களோ, அவங்களுக்கு தான் அந்த உதவியை வந்து அல்லாஹ் சுபஹானஹு தஆலா செய்யறான். அப்போ அல்லாஹுவின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு அவனிடத்துல நம்முடைய இரண்டு கைகளையும் உயர்த்தி கேட்கும் போது நம்மை வெறும் கைகளோடு அனுப்புவதை நினைத்து அல்லாஹ் வந்து வெட்கப்படுவதாக சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு பதிவாயிருக்குது. இன்னல்லாஹ யஸ்தஹி இதா ரஃபஅ الرجل இலைஹி யதைஹி அன் யருத்துஹுமா சிஃப்ரன் ஹாயிபத்தைன். திர்மிதியில இந்த ஹதீஸ் பதிவாயிருக்குது. அப்போ அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நம்ம வந்து இரண்டு கைகளை ஏந்தி அவன் மீது நம்பிக்கை வைத்து கேட்கும் போது நம்மை வெறும் கைகளாக அனுப்ப மாட்டான். அந்த நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் நம்ம அவன் மேல வைக்கணும். அடுத்து ரெண்டாவது விஷயம், நான் கேட்டுட்டே இருக்கேன், துவா நிறைய கேட்கிறேன், அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், ஆனா அல்லாஹ் எனக்கு கொடுக்கவே இல்லை. அந்த நிராசையை வந்து நம்ம அடையக்கூடாது. ஏன் அப்படின்னா அவன் மீது நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டு நிராசை அடையாமல் இருக்கோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை கொடுக்க காத்திருக்கான். அவன் வாக்களிச்சிருக்கான் நமக்கு நாற்பதாவது அத்தியாயத்துல அறுபதாவது வசனத்துல, உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அப்போ இன்னைக்கு மனக்கவலையில இருக்கக்கூடியவங்க என்ன செய்யறாங்க, நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய உற்ற உறவினர்கள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்டயோ தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் கிட்ட கூட மன புலம்பல்களை வந்து புலம்புறோம். ஆனா எல்லாரும் அதை பாசிட்டிவா நினைக்க மாட்டாங்க. நம்ம முகத்துக்கு முன்னாடி வேணா சொல்லலாம், ஆமா ஆமா இதெல்லாம் ஒரு கஷ்டம்தான், இதெல்லாம் இதுவும் கடந்து போகும் சொல்லலாம். ஆனா பின்னாடி இதெல்லாம் ஒரு கஷ்டமா, இதெல்லாம் பெரிய விஷயமா பேசுனாங்க, ஆமாமா இவன் செஞ்சதுக்கு இதெல்லாம் தேவைதான், இந்த மாதிரியெல்லாம் கூட வந்து நம்ம வந்து ஆஹ் விமர்சனத்துக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்முடைய புலம்பல்களை எல்லாம் கொட்டுறதுக்கு ஏத்த இடம் எங்க தெரியுமா? அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கிட்டதான். இன்னொன்னு, அதற்கான தீர்வும் நிவாரணமும் கொடுக்க சக்தி பெற்றவன் அல்லாஹுவை தவிர வேற யாருமே கிடையாது.
அப்போ வந்து அவன் இருக்கான் அப்படிங்கிற நினைவு நமக்கு வேணும். அவனுக்காக அதிக அதிகமான திக்ரு செய்யணும். ரெண்டாவது, நம்முடைய இரண்டு கைகளை ஏந்தி அவனிடத்துல நம்முடைய பிரச்சனைகளை முறையிட்டோன்னா, மன்றாடி கேட்டோன்னா கண்டிப்பா நம்முடைய ரஹ்மான் நமக்காக இறங்கி வருவான். கவலைகளை நீக்கி கொடுப்பான். மன நிம்மதியை, அமைதியை, ஒரு வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையை நமக்கு கொடுக்க அல்லாஹ் சுபஹானஹு தஆலானால மட்டும்தான் முடியும். துவானால மட்டும்தான் எல்லா விஷயத்தையுமே வந்து ஹீல் பண்ண முடியும். அப்போ அல்லாஹுவை வந்து மனிதர்களின் மேல நம்ம வச்சிருக்க நம்பிக்கையை விட அல்லாஹுவின் மீது நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் நமக்கு மிக உறுதியான நம்பிக்கையாக இருக்க முடியும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளியில ஒரு மனிதரை கடந்து போறாங்க. அவங்க இரண்டு கைகளை உயர்த்தி, யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு, நீ அதை கொடு அப்படி கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப அவங்கள பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மனிதர் ரொம்பவும் அவசரப்படுறாரு அப்படின்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நம்மள சில பலருடைய துவாக்கள் கூட இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? கைகளை ஏத்தி ஏந்தி யா அல்லாஹ் எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு மட்டும் நம்ம கேட்டுட்டு எந்திரிச்சு போயிடுறோம். அப்ப இந்த அவசரக்காரனுடைய துவாவை போல நம்ம துவா இருக்கக்கூடாது. நிறுத்தி நிதானமா நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி கத்து கொடுத்தாங்களோ அந்த அழகான வடிவத்துல நம்ம அதை செய்யும் போதுதான் நமக்கு அந்த இன்னர் பீஸ் நமக்கு கிடைக்கும் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ். அப்போ துவாவினுடைய ஒழுங்குமுறையில முதலாவது அம்சம் என்ன அப்படின்னா நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைக்கணும். அல்லாஹ்வை தவிர வேற யாருனாலையும் கொடுக்க முடியாது. கண்டிப்பா அல்லாஹ் எனக்கு கொடுப்பாங்கிற நம்பிக்கை வேணும். ஈவந்தோ அது லேட் ஆகுது அப்படின்னா கூட அதுக்கான கரெக்ட் டைம் இன்னும் வரல, அது வரும்போது அல்லாஹ் எனக்கு இஸ்தஜிப்லக்கும், எனக்கு பதிலளிப்பான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நிராசை அடைஞ்சிடக்கூடாது. அது டைம் எடுத்தாலும் கூட நம்ம துவன்று போயிடக்கூடாது. அடுத்து நம்ம அந்த துவாவை கேட்க ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவை நம்ம புகழ்ந்து ஆரம்பிக்கணும். First we want to praise Allah. அப்போ நம்ம அல்லாஹுவை வந்து புகழணும். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்ற வார்த்தைகளை கொண்டு நம்ம புகழும் போது அவன் வந்து நம்ம நம்ம இடத்துல மகிழ்ச்சி அடைகிறான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் சலவாத் சொல்ல வேண்டும். நம்ம சலவாத் சொல்லும்போது நமக்கு பத்து முறை வந்து நம்ம அருள் புரியப்படுறோம். அப்போ அந்த சலவாத்தை வந்து நம்ம அந்த இடத்துல சொல்லணும். அதே போல மூன்றாவதாக அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுக்காக அழகிய பெயர்கள் வந்து இருக்கு. அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பதாவது வசனத்துல ஃபலில்லாஹி அஸ்மா உல் ஹுஸ்னா ஃபதுஉ பிஹா, எனக்கு வந்து அல்லாஹுக்கு அழகான பெயர்கள் இருக்கு, அதை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க, என்னை அழையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். பாவம் செய்த ஒரு மனிதரா, யா கஃபார் என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரு, யா ஷாஃபி என்னுடைய எனக்கு நிவாரணத்தை கொடுத்துரு, யா ரஹ்மான் என் மீது கருணையை பொழிந்துடு. இந்த மாதிரி அவனுடைய அழகிய பெயர்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை சொல்லி நம்ம கேட்கும்போது அல்லாஹ் வந்து இன்னும் வந்து மகிழ்ச்சி அடைகிறான். ஏன்னா இந்த உலகத்துல எல்லா விதமான புகழ்ச்சிக்கும் தகுதியுடையவன் அல்லாஹ்வை தவிர வேற யாருமே கிடையாது. அதனாலதான் நிறைய துஆக்கள் வந்து ரப்பி ரப்பனான்னு ஆரம்பிக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். எதனால அப்படின்னா ரப் அப்படின்னா ஒன் who nourishes us, நம்மளை பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடியவன் அவன் தான். அப்போ என்னை கைட் பண்ணக்கூடியவன் அவன் தான். அதனாலதான் ரப் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு நிறைய துவாக்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதே போல நாலாவதாக அவன்கிட்ட கெஞ்சி மன்றாடி என்னோட நிலைமை இதுதான் அப்படின்னு அவன்கிட்ட சரணடைஞ்சிடணும். அவனுக்கு நம்முடைய நிலைமை தெரியாம கிடையாது, தெரியும். இருந்தாலும் நம்முடைய வெட்கத்தை விட்டு நான் வந்து அவன்கிட்ட சரணடைஞ்சிடணும். இன்னைக்கு ஒரு மனிதர்கிட்ட நம்ம கேட்கறத போல அல்லாஹ் கிட்ட கேட்க முடியாது, கேட்கவும் கூடாது. ஒரு மனிதன்ட்ட நான் கேட்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கும் வந்து ஒரு தன்மானம் இருக்கும் இல்லையா, அதை விட்டு கொடுத்து நம்ம இறங்கி வர மாட்டோம். ஆனா ரப்பு கிட்ட என்ன தன்மானம் வேண்டி கிடக்குது? அப்போ அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கிட்ட நம்ம வந்து கெஞ்சி கேட்கணும். என்னோட பேத்தட்டிக்கான சுச்சுவேஷனை நான் வந்து அல்லாஹ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி நான் கேட்கணும். அதுக்கான அழகிய முன்மாதிரிகளை வந்து அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எனக்கு இந்த குர்ஆன்ல காட்டியிருக்கான். யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்கள எடுத்துக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்க? என்னுடைய எலும்புகள்லாம் ரொம்ப பலகீனமாயிருச்சு, என்னுடைய முடிகள் எல்லாம் நரைச்சிருச்சு, வெள்ளை முடி வந்துருச்சு, எனக்கு வயசும் ஆயிருச்சு, ஆனா எனக்கு இன்னும் குழந்தை இல்லை கையில அப்படிங்கிறாங்க. பத்தொன்பதாவது அத்தியாயம் வந்து இதை நமக்கு தெளிவுபடுத்துது. உடனே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவங்களுக்கு குழந்தையை கொடு கொடுக்குறான். அதே போலதான் வந்து மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஃபிரௌனை கிட்ட இருந்து தப்பிச்சு வராங்க. அப்போ அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா அவங்க உடுத்திருந்த ஆடையை தவிர அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி கூட இல்லாம தான் ஒரு இடத்துல அவங்க வந்து இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல மூசா அலைஹி வஸல்லம் செய்த துஆ என்ன தெரியுமா? ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீருன். இறைவா, எனக்கு நீ இன்னைக்கு வந்து நல்லதுல இருந்து எந்த ஒரு விஷயத்தை நீ கொடுத்தாலுமே அதுல எனக்கு தேவையுடையவனாக நான் இருக்கிறேன். நல்லதுன்னு எதை கொடுத்தாலும் எனக்கு தேவையுடையவனாக இருக்கேன். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு எப்படி இருக்கேன்? ஃபகீர். ஃபகீர் அப்படின்னா எதுவுமே இல்லாம நம்ம இருப்போம் இல்லையா, நம்ம சொல்வோம் இல்லையா, ஆஹ் ஃபகீர் மிஸ்கீன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி. அப்போ ஒரு நபி வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நான் வந்து ஃபகீரா இருக்கேன், எனக்கு நீ கொடுத்துரு, நீ எது கொடுக்குறியோ அதன் மீது எனக்கு கண்டிப்பா எனக்கு தேவை இருக்கு. இதை வந்து நமக்கு இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனம் நமக்கு இதை வந்து தெளிவுபடுத்தி இருக்குது. அப்போ என்னுடைய சிச்சுவேஷனை நான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி நான் கேட்கணும். எனக்கு என்ன கஷ்டங்களோ, எனக்கு என்ன பலகீனங்கள் இருக்கோ அதை வந்து நான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிட்ட சொல்றதுக்கு நான் வெட்கப்பட ஒருபோதும் கூடாது. அதே போலதான் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்காங்க, துஆ ஹுவல் இபாதா. துஆ அப்படிங்கிறது ஒரு இபாதத்து தான். இன்னைக்கு நம்ம தொழுகை இபாதத்துன்னு நினைக்கிறோம், ரமலான்ல நோன்பு நோக்கிறத ஒரு இபாதத்தா நினைக்கிறோம். அதே போல துஆக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா? இனிமேல் இன்ஷா அல்லாஹ் துஆவுக்கும் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுக்கணும். ஏன்னா நான் அல்லாஹ் கிட்ட என்னுடைய கஷ்டங்களை நீக்குவதற்காக, நெருக்கத்தை கொண்டு வருவதற்காக, எனக்கு ரஹ்மத் பரக்கத் எல்லாத்தையும் நான் அல்லாஹ் கிட்ட கேட்கறதுக்கான எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான டூல், என்னோட வெப்பன் தான் துஆ. அதை நான் மிஸ் பண்ணக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதே போல நான் துஆ கேட்கிறேன், எனக்கு இன்னும் இஃபெக்டிவாக இருக்கணும், இன்னும் வந்து நான் க்ளோசர் நான் போகணும் அப்படின்னா அதுக்கான வேஸும் நிறைய நமக்கு வந்து நிறைய ஹதீஸ்களின் மூலமாக இருக்குது. அதை நம்ம ட்ரை பண்ணணும். எப்படி ஒரு குழந்தை ஒரு பொருளை கேட்கும் அவங்க பெற்றவங்க கிட்ட, கிடைக்கல அப்படின்னா உடனே விட்டுட்டு போயிருமா, அடம் பிடிக்கும், அழுகும், பிடிவாதமாக இருக்கலாம். அது போல் நம்மளும் பிடிவாதமாக இருக்கணும். அந்த உரிமை எல்லாமே நமக்கு அல்லாஹ் வந்து நம்ம கொடுத்துருக்கான். நம்ம அந்த உரிமையை நிலைநாட்டும் போது ரப்பு நம்ம பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். அந்த வரிசையில வந்து எனக்கு வந்து ஒரு கஷ்டம் நீங்கணும், எனக்கு வந்து ஒரு முசீபத்து நீங்கணும், அதே போல எனக்கு வந்து மன நிம்மதி வேணும், அமைதி வேணும் அப்படின்னா அழுது கேளுங்க. அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. அல்லாஹ் வந்து நம்முடைய கண்ணீருக்கு கண்டிப்பாக பதில் சொல்றான். அதே போல நம்ம வந்து நிறைய நல்ல அமல்கள் வந்து நல்ல செயல்கள் வந்து நம்ம செஞ்சிருப்போம். உதாரணமாக தர்மம் கொடுப்பதாக இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை நம்ம நீக்கி இருக்கலாம், ஏன் ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கையில அவங்களுக்காக வேண்டி நம்ம ஆறுதல் சொல்லியிருக்கலாம், ஒரு பாதையில போகும்போது ஒரு சின்ன முள் இருந்தா அதை எடுத்து போட்டிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம செஞ்ச நற்காரியங்கள் எல்லாத்தையும் வச்சு, யா அல்லாஹ் இது உன்னுடைய பொருத்தத்துக்காக வேண்டி மட்டுமே நான் செஞ்சேன், என்னை வந்து மனிதர்கள் போற்றணுங்கிறதுக்கோ புகழணுங்கிறதுக்கோ நான் செய்யல, உன்கிட்ட மட்டுமே நான் நற்கூலியை எதிர்பார்த்து செஞ்சேன். அப்போ அந்த நற்கூலியை முன்னிட்டு என்னுடைய இந்த முசீபத்தை நீக்கி கொடு, அதை முன்னிட்டு எனக்கு இந்த மன அமைதியை கொடு, எனக்குள்ள வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி கொடு. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கேட்கலாம். அதே போல தஹஜ்ஜுத் டைம், அந்த டைம் வந்து ரொம்ப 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 சிறந்த டைம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நேரத்துல நம்ம கேட்கக்கூடிய துவாவை கண்டிப்பாக கபூலாக்குறான். அதே போல ஒரு மனிதன் பயணத்துல இருக்கும்போது அவன் கேட்கிற துவாவை எல்லாம் கபூலாக்குறான். பாங்குக்கும் எக்காமத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய நேரத்துல கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாக்கப்படுது. நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு முன்னாடி உட்கார்ந்திருக்கான் இல்லையா, அந்த நேரத்துல கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கபூலாக்குறான். அப்போ துவா அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வெப்பன். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிட்ட நான் நெருக்கமாவதற்காகவும் என்னுடைய முசீபத்துகள் நீங்குவதற்காகவும் கஷ்டங்கள் கவலைகள் மறப்பதற்காகவும் மன அமைதி பெறுவதற்காகவும் இந்த துவா என்ற ஆயுதத்தை நாம் அனைவரும் கையில் ஏந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழியின் பிரகாரம் இந்த துவாவை நம்ம செய்யணும். அதே போல இந்த துவால எனக்காக மட்டுமே துவா செய்யறது ரசூல்லா கற்றுத்தந்த சுன்னத்து கிடையாது. நமக்காக துவா செய்யணும். அதே மட்டும் இல்லாம நம்மை பெற்றவர்களுக்காக நம்ம துவா செய்யணும், நம்முடைய குழந்தைகளுக்காக துவா செய்யணும், இம்மை வாழ்விற்காக துவா செய்யணும், மறுமை வாழ்விற்காக நம்ம துவா செய்யணும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களினுடைய நலனுக்காகவும் துவா செய்யணும். அதே போலதான் நம்முடைய உறவினர்கள், நம்முடைய தோழர்கள் அவங்க நம்ம பக்கத்துல இல்லாதப்போ அவங்களுக்கு நல்லதை நல்லதை கேட்டு நம்ம துவா செய்யணும். அப்ப மலக்குமார்கள் நமக்காக அதே துவாவை செய்யறாங்க. அப்போ இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் ஒழுங்குமுறைகளையும் சரியாக நாம் பயன்படுத்தி துவா என்ற ஆயுதத்தால் இம்மையிலும் மறுமையிலும் மன நிம்மதியோடு மன அமைதியோடு வாழ்வதற்கு அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.